பதிவை பார்க்க வந்தவர்களுக்கு சக்தி கிச்சனின் நன்றியும் வணக்கமும். இன்னைக்கு இப்போ என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பரீட்சை தான் எனக்கு, ஒரு பரீட்சை தான். தேங்காய் மிட்டாய் செய்ய போகிறேன். தேங்காய் பர்பின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து வெல்லத்தில் செய்ய போகிறேன். பொதுவாக சீனியில் செய்வாங்க, நான் அதுலேயும் செஞ்சது கிடையாது. இன்னைக்கு வந்து இந்த வெல்லத்தில் செஞ்சு பார்க்க போகிறேன். அதுக்கு வந்து இந்த பாருங்க, இதை கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுறேன். முக்கால் டம்ளர் வெல்லம் போடுறேன். தேங்காய் வந்து இதில் ஒரு தே ஒரு டம்ளர் தேங்காய் எடுத்து துருவி வச்சுருக்கேன். த வெல்லம் வந்து முக்கால் டம்ளர் தான் போடுறேன். இதை போட்டு நம்ம வந்து ஒரு கம்பி பதம் வர்ற வரைக்கும் பாகா காய்ச்சணும். நான் வந்து இதுக்கு முன்னாடி செஞ்சதில்லை, எந்த ஒரு வீடியோவும் பார்க்கவே இல்லை. நான் இன்னைக்கு செஞ்சு பார்க்க போகிறேன், அவ்வளோதான். அது நல்லா வந்தால் கடவுள் செயல் செயல், சொதப்புனா என்னுடைய தப்பு. இப்போ இந்த தண்ணியும் வற்றணும், பாகும் வந்து ஒரு கம்பி பதம் வரணும். அது வரைக்கும் நான் தனியாக சே வேலை பார்த்துட்ருக்கேன். நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுங்க. ஒரு கம்பி பதம்ங்கிறது சூப்பராக வருது. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும். அம்மாடி சுடுது, தாங்க முடியல சாமி. சார் நல்லா வந்து வந்துச்சு எனக்கு ஒரு கம்பி பதம்ங்கிறது. இதுக்கு மேலே விட்டால் முத்தி தான் போகும். அம்மா முடியலை. இந்த பாருங்க, கண் அதில் நல்லா கரண்டியில் நல்லா ஒட்டுது பாருங்க. இப்போ வந்து இந்த நேரத்தில் நான் வந்து அந்த தேங்காய் துருவலை போட்டுறேன். ஒரு கம்பி பதம் எனக்கு கையில் நல்லா சூப்பராக வந்துச்சு. நான் இப்போ வந்து வெள்ளைப்பாகு பத்துமோ பத்தாதோங்கிற பயத்தில் நான் வெள் தேங்காய் துருவலை கம்மியாக போட்டிருக்கேன். ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் தாராளமாக போடலாம் போல். ஆனால் இதை இதை வந்து எந்த ஸ்டேஜில் எடுக்கணும்னு எனக்கு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எனக்கு ஒரு கம்பி பதம் வந்துச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இந்த தேங்காய் உள்ள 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 பால் வந்து வெள்ளைப்பாகுல பட்டதும் அது வந்து அப்படியே மறுபடி பாகு வந்து கம்பி பதத்தை விட்டு அதுக்கு கீழே போயிடுச்சு. இப்போ மறுபடி வந்து அது வந்து ஒட்டுற மாதிரி விரலில் ஒட்டுற மாதிரி வரணும். அதுதான் தாங்க முடியல, சூடு தாங்க முடியல. அப்பா, ஆமாம், இந்த பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிசு பிசுப்பு வருது. முதல்ல இருந்ததை விட பிசு பிசுப்பு வருது. போதும், கொட்டிடலான்னு நினைக்கிறேன். விரலோட ஒட்டுது. இதை பாருங்க, தெரியுதா? அந்த மாதிரி ஆயிடுச்சு. எடுத்துடலாம். நான் வந்து ஒரு டெஸ்ட்டுக்கு தான் இதை செஞ்சு பார்த்தேன். ஒரு சின்ன தேங்காவோட துருவல், ஒரு சின்ன முழு தேங்காவோட துருவல். அது அதை துருவினப்போ அதில் ஒரு டம்ளர் தேங்காய் துருவல் கிடச்சிச்சு. முக்கால் டம்ளர் வெல்லம் எடுத்துக்கிட்டேன். வெல்லம் வந்து பாகாகி எனக்கு ஒரு கம்பி பதம் கிடச்சிச்சு. தேங்காவை போட்ட உடனே அது கொஞ்சம் நீர்த்துருச்சு. அப்புறம் வந்து தேங்காவும் முருகின மாதிரி ஆச்சு. இதை பார்த்தீங்கன்னா தெரியும், என் கை விரல் மறைக்குது. அப்படி முருகின மாதிரி ஆச்சு. இப்போது பக்குவம் வரலைன்னாலும் இது உதிர்ந்து போயிடும். பக்குவம் வந்து அதுக்கும் மேலே ஸ்டேஜுக்கு போயிருந்துச்சுன்னா, முருகி போயிருந்துச்சுனாலும் உதிர்ந்து போயிடும். இது எப்படி ஆகுதுங்கிறத நான் பார்க்க போகிறேன். இதுக்கு தான் இந்த வீடியோ. கொஞ்ச நேரம் ஆற விட்டு பார்க்கலாம். தேங்காய் பர்பிங்கிறது வந்து நம்ம வாணலியிலேருந்து தட்டில் கொட்டி பரத்தி விட்ட உடனே கொஞ்ச நேரத்தில் ஆறுனதும் வில்ல போடுறதுக்கு வரும். வில்லு துண்டு போடுறதுக்கு வந்துடும். கொஞ்சம் பாதி சூட்டில் இருக்கும்போதே கத்தியில் கீறிடுவாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து எடுக்கும்போது அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் வந்து நமக்கு அது தெரியல எப்போ இறக்கணும். இன்னும் வந்து அடுப்பில் வச்சு கிண்டணும் போல் இருக்குது. அப்போ தான் அது முத்துற ஸ்டேஜில் தான் அப்படி ஆகும் போல் இருக்குது. நமக்கு பர்பி கிடைக்கல, ஆனால் லட்டு கிடச்சிருக்கு. எல்லாம் ஒன்று தான் இல்லை, அது கடித்து சாப்பிட்ணும். நம்ம இதை ஸ்மூத்தாக நல்லா சாப்பிட்டா சாப்பிடலாம்.
தேங்காய் பர்பி தேங்காய் லட்டுவான கதை இது. இனிமேல்லாம் நான் கிளாஸு கற்றுக்கிட்டு வர முடியாது. நமக்கு சேனலுக்கு புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட வாங்க. அடுத்த வீடியோ பார்க்கணுன்னு ஆசையாக இருந்துச்சுன்னா பெல் பட்டன் கிளிக்கிட்டு வாங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. போயிட்டு வரேன்.